Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம tearecipe தான் பார்க்க போகிறோம். டீல நிறைய வகைகள் இருக்கு. அந்த வகைகளில் ஒன்று தான் இந்த carameltea. Caramel tea ரொம்பவே சுவையாக இருக்கும். குடிச்சிங்கன்னா டேஸ்ட் நாக்கிலே நிற்கும். கண்டிப்பாக அந்த caramel டீயை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ வாங்க அந்த caramel tea எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம caramel தயார் பண்ணிக்கிடலாம். அதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தீயை மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு இதை மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த சர்க்கரை எல்லாம் நம்மளுக்கு கொஞ்ச நேரத்தில் உருகி வர ஆரம்பிக்கும். இந்த caramel தயார் பண்ணும் போச்சில் நீங்கள் மைண்டில் வைக்க வேண்டிய ஒரு விஷயம், அது ரொம்ப டார்க் கலரில் மாறிடக்கூடாது. அப்படி மாறிச்சு அப்படின்னா உங்களுக்கு கசப்பு சுவை வர ஆரம்பிச்சிரும். லைட்டாக அப்படி தேன் கலரில் வரும் பாருங்க, அது மாதிரி நீங்கள் இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா உருகி வர ஆரம்பிக்கும். இந்த கேரமல்ல வச்சே நம்ம நிறைய ரெசிபி செய்யலாம். அதில் மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த tearecipe. ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த முறையும் இதே மாதிரி ட்ரை பண்ணி குடிக்கலாமான்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே பக்காவாக இருக்கும். இப்போ பாருங்க, அதனுடைய கலர் வந்து லைட்டாக அப்படி சேஞ்ச் ஆகுறது தெரியுது. கையை மட்டும் நீங்கள் எடுத்துடக்கூடாது, அதாவது கரண்டியை வச்சு விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு உருகி வருது. இது உருகிறதுக்குள்ள நீங்கள் அடுத்த அடுப்பில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வெந்நி வச்சிருக்கிறேன். அதாவது நல்லா சூடாக்குங்க தண்ணியை. 3 டம்ளர் நான் ஃபுல் க்ரீம் மில்க் சேர்க்கறதுனால ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணியை சூடாக்கியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு பால் சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்ததுபடி தண்ணியை நீங்கள் சூடாக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா சூடாக்கி சேர்த்துருக்கிறேன். இது சூடாக்கி சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப கட்டிப்படியெல்லாம் செய்யாது. அந்த ஊற்றும் போச்சில் சுறுசுறுன்னு கொஞ்சம் தெரிச்சது மாதிரி இருக்கும், பார்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதனுடைய கலரை பாருங்களேன், எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குல்ல, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம டீ தூள் சேர்த்துக்கிடலாம். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தபடி டீ தூளை நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு 3 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தயவு செய்து நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்க்க வேண்டாம். அந்த நேரத்தில் ஒரு 2-3 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்தீங்கன்னா அதனுடைய மனம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டிக்காஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு லைட்டாக இருந்தால் பிடிக்கும். அதை பொறுத்து தான் நீங்கள் டிக்காஷன் எடுக்கணும். நீங்கள் தீயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா டிக்காஷன் எல்லாம் நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இறங்கி வரும். இப்போ எனக்கு ஒரு 5-6 நிமிஷம் நான் டிக்காஷன் எடுத்திருக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறதுனால 3 டம்ளர் அளவுக்கு நல்லா ஃபுல் க்ரீம் மில்க் தான் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் வெது வெதுப்பாக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால் சேர்த்து நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுங்கிறது கிடையாது. அப்படியே நல்லா ஒரு கொதி வரும் பாருங்க, அந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். டீனுடைய கலராக இருக்கட்டும், மணமாக இருக்கட்டும், சுவையாக இருக்கட்டும், ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டிட்டு சர்வ் பண்ண வேண்டிதான்.
இந்த டீயை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நேரம் ட்ரை பண்ணிட்டோம்னா அடுத்த நேரமும் குடிக்க தோணும். எதுக்குன்னா குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் அதனுடைய சுவை வந்து நாக்கிலே இருக்கும். சாயங்கால வேளையில் இதை மாதிரி டீ போட்டு பிஸ்கட்டோட பரிமாறி பாருங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் caramel டீயை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.